நான் வந்து ஸ்ரீலங்கால வந்து சிங்கள படமெல்லாம் எடுப்பாங்களே, அதுல கேமரா சில்பி எம் ஏ கபூர், கேமரா அத்தியட்ச எம் ஏ கபூரோட மருமகன் நான் வந்து. நாங்களும் சொந்த படம் எடுத்திருக்கிறோம். ஆனா இது கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டோரியா வேற மக்களுக்கு சும்மா ஒரு படிப்பினையா நல்ல ஒரிஜினலா எடுத்திருக்குது. நடிப்பும் சும்மா பெஸ்டா இருக்குது. நாங்களும் வந்து சொந்தமா எடுத்துக்கிறோம். சாகரத்தில் பிலிம் அந்த கடை பிலிம் தான் அம்மா நிறைய ஏன்னா நம்ம தான் கேமரா சில்பி இருந்தாலும் இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. அதுக்காக நான் அவ்வளவு தூரத்துக்கு வந்தேன். எப்படியும் அஹமத் பாய் இதை நடிப்பை பார்க்கறதுக்காக வந்தேன். வந்து பார்த்தா இதுல பல நடிகர்கள் அஹமத் பாய் எல்லாம் அது இன்னும் இன்னும் நடிகர் மாதிரி நிறைய பேர் நிக்கிறாங்க. பார்த்தா இதுல மிச்ச சந்தோஷம். பாப்போம், அடுத்த வாரத்தை நான் எதிர்பார்க்கிறோம்.
ஆமாப்பா, கருப்பா விளங்கப்படாடா நம்ம. எப்படி எப்படி?
இன்று இன்று நவம்பர் இரண்டாம் தேதி மூதூர் கலாச்சார மண்டபத்தில் வந்து மிஸ்டர் சே என்ற ஒரு புதிய கலை படைப்பு ஒன்று வந்து இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. வந்து மூதூரை சேர்ந்த அர்ஷாட் அவர்கள், அதே மாதிரி டிக்டாக் நண்ப நண்பர்கள் அதே மாதிரி எல்லாம் ஒன்றிணைந்து வர ஒரு புதிய கலை படைப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலே ஒரு சுவாரஸ்யமான பல விடயங்களை உள்வாங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி போதை ஒழிப்பு, போதையினுடைய வர தாற்பயம் சில விஷயங்கள் காட்டப்பட்டிருக்கு. உண்மையில் வரவேற்கத்தக்க விஷயம். உண்மையில் இந்த நாட்டை பொறுத்தவரையில் போதைன்றது வந்து மிக ஆஹ் வளர்ந்து வர சமுதாயத்தை அழிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கு. வந்து அந்த இடத்துல இது ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக நாங்கள் அவதானிக்கக்கூடிய இருக்குது. அதே மாதிரி இன்று நாங்கள் நாங்கள் வந்து ஆஹ் திருவண்ணாமலை பிரதேசத்தை சேர்ந்து வந்து வந்து அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு கடல் தாண்டி கங்கை தாண்டி வந்து இந்த படத்தை பார்க்க வந்ததுக்கு காரணம் உண்மையில் புதிய கலைஞர்கள் புதிய கலைப்படைப்புகளை ஒரு ஊக்குவிக்கிறது மூலமாக இன்று வந்திருக்கின்றேன். ஆகவே இந்த புதிய ஆஹ், தலைமுறைக்கான இந்த கலைப்படைப்பு இன்னும் சிறப்பாக எதிர்காலத்திலேயும் ஆஹ், வளர என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்
வளது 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 வளது.
வெள்ளம் வாரதுக்கு ரொம்ப அதிகமான இன்னைக்கு அதிகமான பெற்றோர்கள் இதனால நம்ம குழந்தைங்க நதி ஓரங்களை விளையாடுறாங்க, பாலங்களை ஆனா சில குழந்தைங்க பள்ளிக்கூடத்துல அதிகமான எல்லா இடங்களையும் விளையாடுறாங்க. அது பாலங்களா இருக்கலாம், அல்லது மாலை ரோட்டுகளில் விளையாடுறாங்க, இல்ல டிரான்ஸ்ஃபார்மர் விளையாடுற இடங்களா இருக்கலாம். இன்னைக்கு குழந்தைகளை தாக்கக்கூடிய சப்ளையாளர்கள் போதைப் பொருள் காதல் ரொம்ப ஈஸியா வயலன்ஸ் விளையாடுறாங்க. காரணம், எங்களோட குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. ஒரு ஊரோட பாதுகாப்பு ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி அந்த ஊரோட வயலத்தை கண்டிக்கிற சின்ன
ம் ஒரு கலைஞனா இருந்தா அப்படி யோசிக்க மாட்டேன். உண்மையிலேயே இந்த இதை துறை போலாமா? போ போ போ.
Welcome back சிரிச்ச முகம். எங்களை தேட வேணா, நாங்கள் மூதூருக்கு வந்துக்கு அந்த படத்தை பார்க்கறதுக்கு மிஸ்டர் ஷே. உண்மையிலே செல்ல போனுச்சுன்னா போதை பொருள் ஒழிப்பு திட்டத்தை பற்றி இந்த ஒரு படம் ஒன்று நடிச்சிக்கு. இந்த படத்தை நடித்தவங்க தான் இந்த டீம். உண்மையிலே மிஸ்டர் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆஹ், இந்த படத்தை எடுத்திருக்கும். இந்த படம் வந்து ஆஹ், இலங்கையில மட்டுமல்ல உலக லெவலுக்கு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு படம். அது இவங்க ஒரு சேஞ்ச் ஒன்று ஆகும் மிச்சம் பேரு அவ்வளோக்கு நல்லா நடிச்சிருக்கு. நாங்க நினைச்சிட்டு இருந்தேன் இந்தியால மட்டும்தான் நல்ல நடிகர்கள் இருக்குமாண்டு. ஆனா உண்மையிலே எங்களோட மூதூர் மக்களும் கூட நல்ல நடிப்பு ஆஹ், திறமை உள்ளவர்கள் தான். இந்த படத்தை பாருங்க கட்டாயமா. மிஸ்டர் ஷே இப்ப வந்து இன்றைக்கு நான் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கு தான் வந்தேன். பார்த்துட்டு திரும்பவும் செகண்ட் ஷோவையும் பார்த்துட்டு போகிறதுக்கு ஒரு ஆசை உண்டு. நாங்க இவங்களுக்கு வந்து நாங்க தர்கா நகர் பேருவலை, பேருவலை தர்கா நகர் களுத்துறை டிஸ்ட்ரிக்ட். இதால வந்து மக்கா பெஸ்ட் ப்ரைஸால அவங்களோட ஒரு செக் கிஃப்ட் வந்து நாங்க இந்த டீமுக்கு இன்றைக்கு வழங்குறேன். அதை உங்களை எல்லாருக்கும் மு- எங்களோட போஸ் அக்மல் அவங்களோட இது வந்து ஒரு டெக்ஸ்டைல் ஷாப் உண்டு. மாஷால்லா அவங்க எங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தான் இந்த டீமுக்கு கொடுத்துட்டு வர சொல்லி அதை நான் இந்த டீமுக்கு ஹேண்ட் பண்ணினேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அதோட நாங்க இவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் உண்டு நான் கேண்ட்ரோ பண்ணி இவங்களோட இன்ஷால்லா இன்னும் இன்னும் முன்னேக்கு போகணும் என்றால் அதுல வந்து இது வந்து பார்க்கக்கூடிய படம். இது வந்து மக்களுக்கு ஒரு ஆஹ், விழிப்பு ஆஹ், அப்படின்னா விழிப்புணர்வு. அது ஒரு இந்த படம் அப்படி ஒரு படம் ஒன்று நடிச்சிருக்கு. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோல வர சிரிச்ச மொத்தோட வாசலாம்.